Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய வில்லன் கேங்ஸ் பசுபதி அந்த நான் ஒரு பொண்ணு, ஸோ ராகினி, இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க? மகாநதி சீரியலில் ஷூட் இல்லையா, இல்லை பசுபதி மகாநதி சீரியல் வந்து குவிட் ஆகிட்டாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் நம்மளுக்கு பல இதில் அவரும் வந்து சொல்லியிருக்காரு. Thanks பண்ணி குவிட் ஆகிற மாதிரி எல்லாருக்கும் விஜய் அட்மின் ஹீரோ ஹீரோயின் மகாநதி சீரியல் எல்லாமே சொல்லியிருந்தார். பட் இப்போ அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, அவரும் ராகினியும் என்ன பண்ணிட்டுருக்காங்க, ஒன்றா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோஸ் பிடிச்சிருக்காங்களே, என்ன எந்த ப்ரோக்ராம் இவங்க கலந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நாளைக்கு நடக்க போகிற நீயா நானா போட்டியில் வந்து ஸோ அங்கே வந்து இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மறக்காமல் நாளைக்கு வந்து பாருங்கள் நீயா நானா விஜய் டிவியில் பார்த்துட்டு இவங்க எந்த மாதிரி ரோல்ஸ் அதில் பண்ணியிருக்காங்க, சரி கெஸ்ட்டாக வராங்களா இல்லைனா ரோல்ஸாக வந்து பேசுகிறதுக்கு வந்திருக்காங்களா அப்படின்றது நாளைக்கு தான் தெரியும். டாப்பிக்காக உங்களுக்கு அதை பார்த்தீங்கனாலும் நாளைக்கு உங்களுக்கு ரிவீல் ஆகிடும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இவங்க அப்கமிங் மகாநதி சீனில் வந்து ராகினியும் பசுபதியும் வில்லத்தனத்தை வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் மூலமாக காட்டுவாங்களா? ஆல்ரெடி லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியை கார் வச்சு அவர் ஏற்றுற மாதிரி வேகமாக வராங்க. அந்த ஒரு சீன் மட்டும் தான் பசுபதி வந்து காமிச்சாங்க. ஸோ ராகினியே இது வரைக்கும் சீரியல் அப்போ காமிச்சது தான் இது வரைக்கும் சீரியல் இன்வால்வ் பண்ணலை. இந்த 15 டேஸ் ஷூட்லேயே அவங்க இருந்தாங்க மாதிரி BTSும் வரலை. பட் வந்து நம்மளுடைய இவருக்கு வந்து கொடுத்துருக்காரு இல்லையா, நிவின் வந்து சோகமாக இருக்கிற சீனு. பட் இவங்க ரெண்டு பேர்னால அவர் வந்து சோகமாக இருக்கிறாரா அப்படின்றது, இல்லை யமுனால சோகமாக இருக்கிறாரான்றது கதைக்களம் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ அசப்லாம் அப்டேட் தாங்க பார்ப்போம். வில்லத்தனத்தை வந்து எப்படி மகாநதியில் கொண்டு வராங்க. Because வெறும் ஃபங்க்ஷன் மூடாக போயிட்டுருக்கு. தாத்தா பாட்டி வீட்டில் போயிட்டு, விஜய் காவேரி வீட்டில் வந்து ஃபங்க்ஷன்ஸ் மூடு போயிட்டுருக்கு. ஸோ அங்கே தான் ஷூட்டிங்கும் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கு இல்லையா. இப்போ upcoming shoot டேவும் இல்லை. பட் இவங்க வந்து நாளைக்கு வந்து ஃபன் பண்ண போகிறாங்க, பேச போகிறாங்க நிகழ்ச்சியில். நீங்கள் மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you.